வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் தரக்கூடிய ரயில்வே சார்ந்த தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, நெல்லை சென்னை எக்மோர் வந்தே பாரத் ரயில் மேலும் நான்கு பெட்டிகள் கூடுதல். அதாவது ஏற்கனவே எட்டு பெட்டிகள் இருந்ததை பதினாறு பெட்டிகளை ஆக்குனாங்க. இப்போ இன்னும் நாலு சேர்த்து இருபது பெட்டிகளாக ஆக போகிறார்கள். அது பற்றிய செய்தி தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, நான் ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன். சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தூரம் குறைவான தூரம் தான். அங்குள்ள மக்கள் நிறைய ட்ரெயினு கூட எதிர்பார்க்கும் போது டக்கு டக்குன்னு பஸ்ஸில் ஏறி போயிடலாம், ஒரு ஆறு மணி நேரம் பயணம் தான். ஆனால் மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய tiruneleveli பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோமீட்டர், நாகர்கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு கிலோமீட்டர். ஸோ இவ்வளோ தூரம் சென்னைக்கு போகிறவங்க பஸ்ஸில் ஏறி போகிறது ரொம்ப கஷ்டம். பஸ்ஸில் ரொம்ப என்னதான் காசு கூட கொடுத்து போனாலும் ஒரு பத்து பன் பத்து மணி நேரம் பதினோரு மணி பன்னெண்டு மணி நேரம் பஸ்ஸில் போகிறதுங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ அதன் விளைவாக என்ன பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை ட்ரெயின் விட்டாலும் சரி, இப்போ கோயம்புத்தூர்லேருந்து கூட அவ்வளோ பிரச்சனை கிடையாது. ஏன்னா கோயம்புத்தூரை தாண்டி கேரளாவிலேருந்து வரக்கூடிய வண்டிகள், அப்புறம் பெங்களூர்லேருந்து வரக்கூடிய வண்டிகள்லாம் கோயம்புத்தூர் சேலத்தை தாண்டி தான் வருது. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பயண நேரமும் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் தான். ஆ திருநெல்வேலியிலேருந்து எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் பயணம் இருக்கிறதுனால நாகர்கோவிலேருந்து கேட்கவே வேண்டாம், இன்னும் ஒரு மணி நேரம் கூட வரும், ஒன்றரை மணி நேரம். ஸோ இங்கேருந்து எத்தனை வண்டிகள் விட்டாலும் சரி எப்பவும் கூட்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்தே பாரத் விட்டுருந்தாங்க. எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, இவ்வளவு இவ்வளவு வந்தே பாரத் ஆட்கள் ஏறுவாங்களா, இவ்வளோ கட்டணம் இருக்குன்னு. வண்டி ஃபுல்லாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. முதல்ல எட்டு பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு என்ன பண்ணாங்க, அதை அப்படியே டபுள் ஆக்குனாங்க. பதினாறு பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் நெல்லையிலிருந்து எக்மோருக்கு ஓடிச்சு. அந்த வண்டியும் நிரம்பி வழியுது. ஆனால் திருநெல்வேலியிலிருந்து கிளம்பும் போதே நிரம்பி வழியான்னு கேட்காதீங்க. திருநெல்வேலிக்கு அப்புறம் அது கோயில்பட்டி, மதுரை, திருச்சி வர்றப்ப வண்டி ஃபுல்லாகிடும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பதினாறு பெட்டிகளோடு இன்னும் நான்கு பெட்டிகள் சேர்த்து இருபது பெட்டிகளாக ஓட வைக்க போயிருக்கிறார்கள். வரும் செப்டம்பர் இருபத்தி நான்கு முதல், செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நெல்லை சென்னை எக்மோர் வந்தே பாரத்தில் வந்து இருபது பெட்டிகளோடு ஓட இருக்கிறது. இதுவரைக்கும் ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு நபர்களை ஏற்றிக்கொண்டு சென்ற அந்த வண்டியானது இனி ஆயிரத்தி நானூற்றி நாற்பது அந்த பயணிகளை ஏற்றிச் செல்ல இருக்கிறது. எனவே நெல்லை, கோயில்பட்டி, விருதுநகர், மதுரை இந்த ஊரை சார்ந்த நபர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. காலையில் புறப்பட்டு மதியானம் ரெண்டு ரெண்டரை மணிக்குள்ள எக்மோரை போயிடலாம். ஆனால் அதே சமயத்தில் சாதாரண மக்கள் பயன்படுத்துவதற்காக விடப்பட வண்டிகள் எதுவுமே அங்கே நிப்பாட்டலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த நாகர்கோவிலிருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸில் சாதாரணமாக ஒரு கூட்டம் இருக்கிறத தவிர அந்த அளவுக்கு முண்டி அடிச்சு ஒன்றும் பெரிய கூட்டம் இல்லை. வெள்ளி ஞாயிற்றுக்கிழமையில வேணா நீங்கள் முன்ன பின்ன இருக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு நெல்லையில் பாண்டியனில் போய் ஏறி உட்கார முடியாத அளவுக்கு இருக்கிற மாதிரி கூட்டம் இல்லை. ஏறினா உங்களுக்கு உட்கார்றதுக்கு ஒரு சீட்டு கிடைக்கும். மற்றபடி திங்கள்லேருந்து வியாழம் உள்ள நாட்களில் கொஞ்சம் சாதாரணமாகவே இருக்குது. நிறைய பேர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த மேலே ஏறி படுத்துக்கிட்டே போகிறாங்க. ஸோ நான் அடிக்கடி பயணம் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன்.
ஸோ அதே போல் இந்த நெல் நாகர்கோவில் சென்னை திருநெல்வேலிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெயின்கள் இப்போ நெல்லை வழியாக வர்றதுனால ஓரளவுக்கு கூட்டம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வந்தே பாரத்தில் பகல் நேரத்தில் அதிக பணம் கொடுத்து பயணம் செய்ய தயாராக இருக்கிற நிறைய பேர் போயிடுறதுனால இரவு நேர வண்டிகளில் கூட்டம் குறைஞ்சிருது. ஓரளவுக்கு சாதாரணமாக மக்கள் உட்கார்ந்து போகிற அளவுக்கு தான் கூட்டம் இருக்கே தவிர முன்ன மாதிரி வாசல் படியில் தொங்கிட்டு போகிற அளவுக்கோ இந்த டாய்லெட் பட்டியில் உட்கார்ந்து போகிற அளவுக்கோ இப்போ கூட்டம் இல்லைங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.